என் செல்ல குழந்தையே, சனி மகா பிரதோஷ நாளில் உன் தாயானவள் உனக்கான நல்ல செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் இந்த ஒரு வரியை நீ ஒரு முறையாவது சொல்லிவிட்டால் போதும், சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ கண்ணீர் சிந்தியதும், இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை ஒரு சேர கொடுத்ததும், என்றும் என்றென்றும் உனக்கான நல்ல பலன்களை உனக்கே உரித்தாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன இந்த வாழ்க்கை நமக்கு மட்டும் இத்தனை துன்பங்களை கொடுத்தது என்று சொல்கின்ற பிள்ளைக்குத்தான் இந்த தெய்வத்தின் மூலமாக தினம் தினம் நல்ல செய்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு குழந்தை இந்த வாழ்க்கையை வெறுத்ததோ, எந்த ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கை நமக்கு இனி தேவையில்லை என்று நினைத்ததோ, அந்த பிள்ளைக்குத்தான் தெய்வத்தின் அருளாசிகள் தினம் தினம் கிடைக்கின்றது. அந்த பிள்ளைக்கு தான் தினமும் தெய்வத்தை பார்க்கின்ற பாக்கியம் கிடைக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ விட்டு விடாமல், உனக்காக நான் தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தொலைத்து விடாமல், அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று செவி கொடுத்து கேட்டாயானால் உன் வாழ்க்கை முழுமைக்குமே உனக்கான சந்தோஷம் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் உனக்கு நடந்தே தீரும். உன்னை சுற்றி நான் வருகின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் ஏதாவது ஒரு வகையில் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை உணர்த்துகிறதல்லவா? என் குழந்தைக்கு இருந்த நம்பிக்கைகள் மேலும் மேலும் அதிகரித்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் உனக்கு இன்னமும் அதிகமாகி இருக்கின்றது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக நான் என்ன கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை புரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நான் சொல்கின்ற இந்த ஒரு வரியை சொல்வதனால் நீ குறைந்து போகப் போவதில்லை. ஆனால் வாழ்க்கையில் பல நிறைவான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ எண்ணி எண்ணி வருந்தியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் நிச்சயமாக என்னவென்று உன் கண் முன்னால் சரியாக தெரிய வந்துவிடும். நடந்தது எல்லாம் நன்மைகளாக இருக்கட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கான உண்மைகளாக இருக்கட்டும். காலம் முழுவதும் நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக நீ அடைவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ எப்பொழுதும் நினைத்தது போல ஒரு பேரானந்தத்தை பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிக்குரிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை தொலைத்தாயோ அந்த இடத்தில் இந்த தாயானவள் உன்னை தலை நிமிரச் செய்ய போகின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் மத்தியில் உன்னை அவமானப்படுத்திவிட ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். இந்த விஷயத்திலிருந்து உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றிட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் இருந்து நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் தருகின்ற அத்தனையும் சர்வ நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். நான் சொல்கின்ற இந்த ஒரு வரி இது நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ சொல்லிவிட வேண்டும். சர்வ நிச்சயமான சந்தோஷங்கள் உன்னை தேடி வந்து உனக்காக உன் கைகளில் கிடைக்கக்கூடிய தருணத்தை உனக்கு உறுதி செய்ய வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு என்றும் என்றென்றும் உன் தாயானவள் நானே பொறுப்பாவேன். அம்மா, நீ சொன்னது போல நான் சொன்னேன், எனக்கு நடக்கவில்லையே என்றெல்லாம் சொல்லிவிடாதே. என் குழந்தையே, ஒரு முறை சொன்னதற்கான பலன் உனக்கு கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. அது உடனே உன் கண் முன்னால் தெரிந்து விடாது. என் பிள்ளையே, மீண்டும் மீண்டும் இது போன்ற முயற்சிகளை இது போன்ற பிரதோஷ நாட்களில் நீ செய்யும் பொழுது நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய். ஒரு முறை சொன்னேன் நடக்கவில்லை, இரண்டு முறை சொன்னேன் நடக்கவில்லை என்று சொல்லி அதிலிருந்து பின்வாங்குவாயானால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து தருவது ஒவ்வொன்றும் உனக்கான அதிசயங்கள். நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் உனக்கான பெருமகிழ்ச்சி. இனி இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு ஒட்டுமொத்த மாறுதல்களையும் நிறைவாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி என்னாலும் உனக்கே உனக்கான அத்தனை வெற்றிகளையும் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலில் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இன்று சனி மகா பிரதோஷ நாள் அல்லவா? இந்த நாளில் நீ சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்பதனை முதலில் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளைக்கு பொறுமை இல்லை. எதையும் அம்மா நமக்கு நல்லதற்குத்தான் சொல்வாள், நாம் அதனை சற்று பொறுமையாக என்னவென்று கேட்போம் என்று நினைக்கின்ற மனது என் பிள்ளைக்கு இல்லை. என் குழந்தையே, இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் புரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக தந்துவிடட்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை நீயாக இருக்க பழகிக்கொள். நீயாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அம்மா சொல்ல வந்ததை சொல்லிவிட்டால் இரவு வருவதற்குள் நான் சொல்லிவிடுவேன் அல்லவா என்றுதானே சொல்கின்றாய். இதோ உனக்காக அம்மா எழுதியே காண்பிக்கின்றேன். நான் காண்பிக்கின்ற இந்த ஒரு வரியை நீ சொல்லிவிட்டால் போதும். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி என்று இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது சொல்லிவிடு. நந்தி பகவானினுடைய மூல மந்திரத்தை உன்னை நான் சொல்லச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, தெய்வங்களின் மூல மந்திரத்தை அன்றைய நாளில் சொல்லும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்காமல் போகாது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் போகாது. என் குழந்தை, தனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று தெரியாமல் நீ கலங்கி நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை நீ உறுதியாக என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்காகத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு இந்த நாளில் நான் சொன்ன விஷயத்தை நீ உறுதியாக சொல்லிவிட்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீயே உன் கண் முன்னால் கண்டு விடுவாய். என் குழந்தையே, நமக்கு வேண்டாத பல விஷயங்கள் நம்மை சுற்றி நடக்கும் பொழுதெல்லாம் நமக்கு அதை பார்ப்பதற்கு பிடிக்கவில்லை என்றால் அதை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட வேண்டும். யாரையும் உன்னால் கட்டுப்படுத்திவிட முடியாது. யாரும் எப்படி இருக்கிறார்கள் என்று உன்னால் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாது. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நீ ஒதுங்கி விடுவது நல்லது. தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளினாலும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களினாலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்க எண்ணி விடாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையானதாகவும் என்றும் நடத்திட நான் தயாராக இருக்கும் பொழுது இனி என் பிள்ளை எந்த நிலைக்கும் இந்த வாழ்க்கையில் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியும் முழுமையாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நாளில் நான் சொன்னது உன் கண்களுக்கு தென்பட்டது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நந்தி பகவானினுடைய அருள் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இன்று இந்த மூல மந்திரத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ சொல்லிவிடுவாய். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதும் நீ அறிந்த உண்மை. இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு அதன்படி நடக்கின்ற என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது தானே. அதனால் நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது என் மீது சந்தேகம் கொள்ளாமல் அல்லது என்னை சோதிக்க வேண்டும் என்று நீ நினைக்காமல் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ முன் வந்து விட்டாயானால் இனி உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மீட்டு கொடுக்க கூடியதாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை பலவிதமான துன்பங்களை காண்பித்து கொடுக்கத்தான் செய்யும். மேலும் பல இன்னல்களை தந்து உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் இதிலிருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய மனவலிமையை உனக்கு நீ வணங்குகின்ற தெய்வங்கள் கொடுக்கிறதல்லவா? அது ஒன்று போதாதா? வேறெதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனிமேல் எதற்கும் கலங்காதே. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் ஒவ்வொரு தெய்வங்களும் உனக்கு நடத்துவதற்கு முன் வரும் பொழுது அதை என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லலாமா? அதனை செய்வதற்குத்தான் நீயும் முடியாது என்று மறுக்கலாமா? இன்று சனி மகா பிரதோஷ நாளில் நந்தி தேவரின் அருளை நீ பெற்று விட்டாயானால் அடுத்தது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், யாரை வணங்கினால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பல சந்தேகங்களை தீர்த்து வைப்பதற்கும் தேவையற்ற குழப்பங்கள் உனக்குள் இருக்குமேயானால் அதையெல்லாம் இன்றே உனக்குள் இருந்து எடுத்துவிடு. தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் இருக்குமேயானால் நிச்சயமாக அதையெல்லாம் இப்பொழுதே என் பிள்ளை நீ தூக்கி எறிந்துவிடு. உனக்கான நன்மைகள் இந்த வாழ்க்கையில் நடக்கும். நீ விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரானந்தத்தை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி வருவது ஒவ்வொன்றும் உன்னை இந்த நிலையிலிருந்து உனக்கான எதிர்பார்க்கின்ற சந்தோஷமான நிலையை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று நினைக்கிறாயோ இனிமேல் உனக்கான நன்மைகள்தான் அங்கு உன்னை தொடர்ந்து வரப்போகிறது என்பதனை நீயே உணர்ந்து விட்ட நேரமும் உனக்கு வந்து விட்டது. வாழ்க்கை எப்பொழுதும் என் பிள்ளைக்கு கஷ்டங்களையும் கண்ணீரையும் கவலையையும் கொடுத்ததாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தால் நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்வாய். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு கிடைத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நான் நடத்துவது போல இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நன்மைகளும் கிடைக்கப் போவதில்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.